السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد. கண்ணியம் நிறைந்த எல்லாம் வல்ல ஏக இறைவனின் நல்லடியார்களே, இந்த உலகை படைத்து அதை பரிபாலிக்கக்கூடிய மாபெரும் இரட்சகனாகிய வல்லோன் அல்லாஹ்விற்கே எல்லா புகழும் உரித்தாகட்டுமாக. அம்மாபெரும் கிருபையாளனின் சாந்தியும் சமாதானமும் இன்றைக்கும் என்றைக்கும் நம் இருளும் மேலாக மதிக்கக்கூடிய நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களுடைய சுழற்சியில் அங்கீகாரத்தை தங்களுடைய வாழ்க்கையில் இயன்றளவு கடைபிடித்து வாழ்ந்து மரணித்த, இன்னும் வாழ்ந்து கொண்டிருக்கிற, வாழ முயற்சி செய்கிற அத்துணை நல்ல இஸ்லாமியர்களின் மீதும், இஸ்லாம் காட்டி தந்த அடிப்படையில் இந்த ஜுமாவினுடைய கடமையை நிறைவேற்ற காத்து கொண்டிருக்கும் நம்மவர்கள் அனைவர்கள் மீதும் என்றென்று நின்றவற்றுமாக. ஷஹ்ரு ரமலான், ரமலானுடைய மாதத்தை அல்லாஹ்வினுடைய மாபெரும் அருளால் இன்னும் ஒரு சில நாட்களில் அடைய இருக்கிறோம். இன்ஷா அல்லாஹ் நாளை பிறை பார்க்க இருக்கிறோம். இந்த நேரத்தில் ஒவ்வொரு வருடமும் ரமலான் மாதம் அடைவதற்கு முன்பாக ரமலானை நாம் எப்படி அடைய வேண்டும் என்கின்ற உரைகள் பேசப்படும். மனிதர்கள் இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிற பொழுது உண்மையில் எந்த நோக்கத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை மறந்தவர்களாக, அல்லாஹ் சொன்ன கட்டளைகளுக்கெல்லாம் மாறாக செயல்பட்டு அதை எப்படி மீண்டு வர வேண்டும் என்று யோசித்துக் கொண்டிருக்கிற பொழுது, இது நாள் வரைக்கும் தவறு செய்து விட்டோமே, இந்த தவறை நாம் எப்படி கழிக்கப் போகிறோம் என்று தவித்துக் கொண்டிருக்கிற பொழுது, இந்த தவறுகளுக்கெல்லாம் அல்லாஹ் தண்டனைகளை கொடுத்து விட்டால் என்னுடைய மேனி தாங்குமா என்று கவலைப்பட்டுக் கொண்டிருக்கிற பொழுது, மிகப்பெரிய ஒரு ஊன்றுகோலாக நம்மை தூக்கி நிப்பாட்டக்கூடிய அளவிற்குண்டான ஒரு உதவியான மாதம் தான் இந்த ரமலான் மாதம். இந்த ரமலான் மாதத்தை பொறுத்த வரைக்கும் எல்லா மனிதர்களும் இதை முழுமையாக பயன்படுத்தி விடுவார்கள் என்று சொல்லிவிட முடியாது. இன்றளவிலும் கூட இந்த வருடத்தை நாம் அடைய இருக்கிற ரமலான் மாதத்தை கூட அலட்சியமாக பொழுதுபோக்காக அடைந்து கொள்ளலாம் என்கிற சிந்தனையோடு பெரும்பான்மையான மக்கள் இருக்கலாம்.
மக்கள் மத்தியிலே இந்த மாதம் எப்படி கருதப்படுகிறது என்றால், வெறும் பசிக்காக, பட்டினிக்காக, தாகிப்பு இருப்பதற்காகத்தான் இந்த மாதம் என்று கருதப்பட்டு கொண்டிருக்கிறது. கூடுதலாக இந்த மாதம் வந்துவிட்டால் கடைசி பத்து நாளில் இருபத்தி ஏழாம் கிழமை என்று ஒதுக்கி விடுவார்கள். இதிலே நம்முடைய கொண்டாட்டங்களை வெளிப்படுத்திக் கொள்ளலாம் என்றும், இந்த மாதம் முழுக்க இஃப்தாருடைய நேரங்களில் மக்களோடு சேர்ந்து அரட்டை அடித்துக் கொள்ளலாம் என்றும், ஃபஜ்ர் தொழுகைக்கு முன்னால் எழுந்து சகர் வைத்து விட்டு தூங்கி ஃபஜ்ர் தொழுகைக்கு பிறகு எந்திரிக்கக்கூடிய மக்களும் இருக்கத்தான் செய்கிறார்கள். இப்படியெல்லாம் விளங்குதலினாலும் மக்களுடைய செயல்பாட்டினாலும் மாதத்திற்கென்று உள்ள சிறப்பே இல்லாமல் போய்விடக்கூடிய ஒரு சூழலை பார்க்கிறோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொன்னார்கள்? மன் சுவாம ரமலானன் ஈமானன் வஹ்திசாபன், யார் முழுமையான ஈமானோடு எதிர்பார்ப்போடு அந்த ரமலான் மாதத்தை அடைகிறார்களோ. எதிர்பார்ப்பு என்றால் என்ன? ஈமான் என்றால் என்ன? உலகத்தில் நாம் வாழ்ந்து மரணிக்கின்ற வரைக்கும் அல்லாஹ் எதை வஹி என்று நமக்கு அருளி இருக்கிறானோ அதை பின்பற்றி அதன்படி வாழ்ந்து முடிந்த அளவுக்கு நன்மை செய்து அதன் மூலமாக நம்முடைய அமல்களை அலங்கரித்துக் கொண்டோம் என்றால் அல்லாஹ் அதை ஏற்றுக்கொள்வான். அதையும் நாம் அலட்சியமாக விட்டுவிட்டோம் என்றால் முப்பது நாட்களும் நோன்பிருந்தும் கூட அல்லாஹ் அந்த அமலை ஏற்றுக்கொள்ள மாட்டான், அல்லாஹ்வுக்கு மாறாக நடந்தால். அதனால தான் நபிகள் நாயகம் முதலில் வைக்கிறார்கள் ஈமானன், முழுமையான ஈமானோடு. மாதம் வர இருக்கிறது, அல்லாஹ்விற்காக இதை நான் அடைய இருக்கிறேன். ஒரு நாள் எழுந்ததிலிருந்து உறங்குகின்ற வரைக்கும் எவ்வளவு பாவங்களை நாம் செய்கிறோம் யோசித்து பாருங்கள். ஒரு நாளைக்கு கூட யாரை பற்றியும் நான் கோல் பேசியது கிடையாது, யாரை பற்றியும் நான் புறம் பேசியது கிடையாது, பொய் சொல்லியது கிடையாது. நம்மால் சொல்ல முடியுமா? பழக்க வழக்கங்களில் கூட பாருங்க, எங்க இருக்கீங்க, ஒரு இடத்துக்கு போகணும்னு வைங்க, ரெண்டு பேரு, ஒரு ஆள் கிளம்பிட்டாரு, ரொம்ப நேரம் ஆயிருச்சு, வெயிட் பண்ணிக்கிட்டே இருக்காரு, போனே எடுக்கல. போன் போட்டு எங்க இருக்கீங்க, இந்தா வந்துகிட்டு இருக்கேன்மோ, ஆனா வீட்டுல இருந்து இறங்கி இருக்க மாட்டோம். பழக்க வழக்கங்களில் கூட பொய் மிகைத்து விடக்கூடியதாக மாறிவிட்டது. இதே தீமைகளோடு அல்லாஹ்வை போய் சந்தித்தால் நம்முடைய நிலைமை என்ன? நரகத்தை பற்றியும் அல்லாஹ் திருமறை குர்ஆனில் பேசத்தானே செய்கிறான். மக்களுக்கு அலட்சியம், எல்லாம் கொடுக்கப்பட்ட உடனே அல்லாஹ்வை மறக்க ஆரம்பிக்கிறார்கள். உடலில் உள்ள ஒவ்வொரு உறுப்புகளினுடைய சிந்தனையை அவன் சிந்திக்க மறுக்கிறான். அவனுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற பொருளாதாரத்தை சிந்திக்க மறுக்கிறான். அவனுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற உறவுகளை சிந்திக்க மறுக்கிறான். இறுதியில் இறைவனையே மறக்க ஆரம்பித்து விடுகிறான்.
இதே நிலை மிக கவலைக்குண்டான விஷயம். ரமலான் மாதத்திலும் பெரும்பான்மையான இஸ்லாமியத்தில் இருக்கக்கூடியதை பார்க்கிறோம். அல்லாஹ் நம்மை பாதுகாக்க வேண்டும், ஈமானோடு அதை அடையணும். ரமலான் மாதம் வரப்போகிறது, எப்படியாவது என்னுடைய பாவங்களை எல்லாம் நான் கழித்து விட வேண்டும் என்கிற எண்ணம் இருக்கிறதா? குஃபிர லஹு மா கத்தம மின் தம்பி, அவருக்கு முன் சென்ற பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்படுகிறது. ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, நீங்கள் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, சஹர் நேரங்களிலே உணவை சாப்பிடுவதற்கும் இஃப்தார் நேரங்களிலே இஃப்தார் உணவை சாப்பிடுவதற்கும் முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய நாம் இரவு தொழுகைக்கு கொடுத்தோமா? அதே சஹர் நேரங்களை பற்றி அல்லாஹ் சொல்லுகிற பொழுது யஸ்தக்ஃபிரூன பில் அஸ்ஹார், சஹர் நேரங்களில் பாவ மன்னிப்பு தேடுவார்கள் என்று அல்லாஹ் சொன்னான். பாவ மன்னிப்பு தேடினோமா? மூணு மணிக்கு அலாரம் எழுந்து வச்சு எந்திப்பார். ஒரு மணி நேரம் சஹர் உறங்கி விடுகிறார். ஃபஜரை கூட அட்டன் பண்ண முடியாமல். அப்புறம் எதுக்கு அந்த நோன்பு? ஒரு கடமையை வைத்து இன்னொரு கடமையை நீ நிறைவேற்ற முடியாது என்று நினைத்தால் அந்த நோன்புடைய பிரயோஜனம் இல்லாமல் போய்விடுமே. யா அய்யுஹல்லதீன ஆமனு, நம்பிக்கை கொண்டவர்களே, குதிப அலைக்குமுஸ் சியாம் கமா குதிப அலல்லதீன மின் கப்லிக்கும், உங்களுக்கு முன்னால் சென்றார்களே அவர்களை போன்று உங்களுக்கும் நோன்பு கடமை. எதற்கு தெரியுமா? லஅல்லக்கும் தத்தகுன், எப்படி இரையச்சமா இருக்கிறீங்கன்னு பாக்குறது. பசியோடு இருந்தோ தாகித்திருந்தோ அல்லாஹ்விற்கு அந்தஸ்து கூட போகிறதா இல்ல குறைய போகிறதா? ஒரு நாள் நாம் சகரு உண்பதே அன்று மாலை வரைக்கும் நம்முடைய உடலில் உள்ள அனைத்து உறுப்புகளையும் வேலை செய்வதற்கு போதுமானதாக இருக்கிறது. அப்ப என்ன தியாகம் நாம் செய்கிறோம்? அதன் மூலமாக நம்மிடத்தில் என்ன இரையச்சம் பிறக்க போகும் என்பதை சிந்திக்கணும். நபி தோழரிடத்தில் இரையச்சம் எப்படி இருந்தது தெரியுமா? இன்றைக்கெல்லாம் தவறுகளை நாம் தவறுகளாக நினைப்பதனுடைய காரணம் தான் இது. லம்மா நஸலத் அலா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் லில்லாஹி மா ஃபி ஸமாவாதி வ மா ஃபில் அர்ல் வ இன் துப்து மா ஃபி அன்ஃபுஸிஹிம் என்கிற ஒரு ஆயத் இருக்கிறது. அல் பகராவிலே ஆமன ரசூலுக்கு மேல உள்ள ஆயத் அது இறங்குகிறது. அதனுடைய அர்த்தம் என்ன தெரியுமா? வானம் பூமி அனைத்தும் அல்லாஹ்விற்குரியது. மக்களே, இன் துஹ்ஃபூஹு, நீங்கள் மறைமுகமாக செய்தாலோ வெளிப்படையாக செய்தாலோ, யுஹாசிபுஹும் பிகில்லாஹ், உங்களை அல்லாஹ் அதை கொண்டு விசாரிப்பான். சஹாபாக்களுக்கெல்லாம் ஒரே கவலை, அல்லாஹ்வுடைய ஃபஸ்தத்த தாலிக அலா அஸ்ஹாபி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், கடுமையான ஒரு நிலை நபி தோழர்களுக்கு ஏற்படுத்தி விட்டது அந்த வசனம் இறங்கிய உடனேயே. ஃபஅது ரசூலுல்லாஹி சும்ம பரகு அலர் ரக்பி, நபிகளாரிடத்திலே வந்து முட்டி போட்டு ரசூலுல்லாஹ்விட்ட கவலையோடு கேட்கிறார்கள், ஐ ரசூலுல்லாஹ், அல்லாஹ்வுடைய தூதரே, கல்லஃப்னா மினல் அமாலி மா நுதீகு ஸலா வஸ்ஸியாம் வல் ஜிஹாத் வஸ் ஸதகா, தர்மத்தினாலும் ஜிஹாதினாலும் நோன்பினாலும் தொழுகையினாலும் சக்திக்குட்பட்டதை நாங்கள் செய்கிறோம். சஹாபாக்கள் எப்படி நோன்பு நோற்பார்கள்? ஒரு தோழர் எழுந்து கேட்கிறார், அல்லாஹ்வுடைய தூதரை வருடம் முழுக்க நோன்பு நோற்பதாம். ரசூலுல்லாஹ், அது எனக்கு தடை, உட்காருன்னாங்க. விஷா நோன்பு என்பது என்னை தவிர அனைவருக்கும் தடை, உட்காருன்னாங்க. அவ எப்படி நோன்பு நோற்பது? ஒரு நாள் விட்டு ஒரு நாள் நோன்பு நோற்றுக் கொள்ளுங்கள். எப்படி பாருங்க, அப்படி நோன்புகளை நோற்க வேண்டும் என்று ஆசைப்பட்டவர்கள், கால் கடுக்க கை நடுங்க வீங்க வீங்க தொழுகக்கூடிய நபி தோழர்கள், தர்மங்களை எல்லாம் வாரி வாரி திளைக்கக்கூடிய நபி தோழர்கள், ஜிஹாதிற்கு பெயர் போனவர்கள் சொல்லவா வேண்டும்? புதுமண தம்பதிகளாக இருப்பார்கள், அதையெல்லாம் கண்டுகொள்ளாமல் உடனடியாக போர் என்றால் இறங்கி களத்திலே களமாடக்கூடியவர்கள். இதை சஹாபாக்கள் சொல்லுகிறார்கள், சக்திக்குட்பட்டு நாங்கள் செய்கிறோம். இந்த வசனம் இறங்கிய உடனே ஒரு கவலை ஏற்படுகிறது. சின்ன சின்ன தப்புக்களா அல்லாஹ் பாவங்களை செஞ்சிருவானோன்னு ரசூலுல்லாஹ்வுக்கு ஒரு கோபம் வருது. அத்துரீதுன அன் தகூல கமா கால அஹ்லல் கிதாபைன், வேதவாசிகள் கூறுவதை போன்று நீங்கள் கூற நினைக்கிறீர்களா? சமிஅனா அசைனா, செவியேற்றோம் மாறு செய்தோம் என்று கூறினார்கள், அதை போன்று கூறாதீர்கள். சமிஅனா வ அத்தானா, செவியேற்றோம் கட்டுப்பட்டோம் என்று கூறுங்கள் என்று சொல்கிறார்கள். சொன்ன உடனேயே சஹாபாக்கள் அதை திரும்பி சொல்லுகிறார்கள், சமிஅனா வ அத்தானா என்று. அல்லாஹ் ஆமனர் ரசூல் பிமா உன்சில இலைஹிம் ரப்பி என்கிற வசனத்தை இறக்குகிறான். அந்த வசனத்தினுடைய பொருள் என்ன? யார் அல்லாஹ்வையும் மாணவர்களையும் மலக்கும் எல்லாத்தையும் நம்பிக்கை கொண்டார்களோ அப்படின்னு அதை ஆரம்பித்து ஒரு சில பிரார்த்தனைகளையும் சொல்லித் தருகிறான். ரப்பனா லா துஆஹித்னா இன் நசீனா அவ் அக்தனா, மறந்தாலோ தவறிழைத்தாலோ அதன் காரணத்தினால் எங்களை பிடித்து விடாதே யா அல்லாஹ், பெரும் பெரும் சுமைகளை எங்கள் மீது சுமத்தி விடாதே யா அல்லாஹ் என்கிற வசனத்தை அருள்கிறான். இந்த ஹதீஸிலே நீங்கள் ஒரு விஷயத்தை கவனியுங்கள். வாழ்க்கை முழுக்க அமல் செய்து கொண்டு நோன்பை எதிர்பார்த்து நோன்பு வைத்துக் கொண்டிருந்த நபி தோழர்கள் சொல்லுகிறார்கள், இந்த வசனத்தின் மூலமாக நாங்கள் செய்யக்கூடிய சின்ன சின்ன பாவங்களுக்கும் அல்லாஹ் கணக்கெடுத்தான் என்றால் எங்கள் நிலைமை என்ன என்று முட்டி போட்டு நபிகளாரிடத்திலே சரணடைகிறார்கள் என்றால் நம்முடைய நிலைமையை யோசித்து பாருங்கள்.
இந்த நோன்பு மாதங்களில் கூட நிறைய நபர்கள் எல்லா நோன்பையும் நோற்க மாட்டாங்க. நோயாளிகள், முதியவர்கள், கர்ப்பிணி பெண்கள், இதுவெல்லாம் விதி விலக்கு, இது தனி. சக்தி இருந்தும் கூட இன்னைக்கு ஒரு நாள் விடுவோமே, அவ்வளவு நாள் இல்லாத ஒரு எதிர்பார்ப்பு நோன்பு மாதத்துல வரும். அஞ்சு மணி வரைக்கும் சில பேர் காத்து கிடப்பாங்க, ஒன்றரை மணி நேரம் இருக்கும், முடியல, வாந்தி வருது, தலை ஒண்ணுமே இருக்காது, உடனே நோன்பை திறந்துருவாங்க. நோன்பை கழிப்பது எவ்வளவு பெரிய பாவம். இப்ப என்ன நினைக்கிறார்கள் மக்களுடைய மனநிலைமை? என்னத்த முப்பது ஒரு பதினஞ்சு நோன்பு வைப்போம், ஒரு ரெண்டு நோன்பு வைப்போம். சில நேரத்தில் நோன்பை பற்றி பேசினால் கோபம் வரும். இன்னும் சிலர் நோன்பு மாதங்களையும் சரளமான பல மாதங்களை போன்று அடைந்து கொண்டிருக்கிறார்கள். எப்படி அவங்களுடைய எண்ணோட்டம் இருக்குன்னா, ஐயோ நோன்பு வருதே, முப்பது நாள் வீட்டுல சரியான சாப்பாடு இருக்காதே, நோன்பு வைக்காதவர்கள், அல்லது கூட்டோடு உட்கார்ந்து சாப்பிட முடியாதே, இதுவெல்லாம் கதைகள் அல்ல, கண்கூடாக பார்த்தோம் நாம். நோன்பை எப்படி எதிர்பார்க்கணும்? நோன்பு வரப்போகிறது, பெருநாளை கொண்டாட போகிறோம் என்பது எவ்வளவு பெரிய சந்தோஷமோ அதை விட பல மடங்கு சந்தோஷம் நான் இதில் இரவு தொழுகை தொழுக போகிறேன், அல்லாஹ்விற்காக பட்னியாக இருக்க போகிறேன், அல்லாஹ் என்னுடைய பாவங்களை மன்னிக்க போகிறான். ஒவ்வொரு நிமிடமும் ஒரு பொக்கிஷம் என்பதை எதிர்பார்ப்போடு அடைந்தோம் என்றால் குஃபிர லஹு மா கத்தம மின் தம்பி, நம்முடைய முன்பாவங்கள் மன்னிக்கப்படும். இன்று வரைக்கும் பாருங்கள், எத்தனை சகோதரர்கள் இன்றைய நோன்பில் இருக்கிறார்கள் நம்மோடு. சென்ற நோன்பில் இருந்திருப்பார்கள், இன்றைய நோன்பில் இருந்தார்களா? ஒரு இரண்டு நாளைக்கு முன்பு வரைக்கும் மதுரை மாவட்டத்தில் ஒரு நபர் கொள்கைவாதி, நோன்பு கஞ்சி வசூலிற்காக நோன்பிற்காக வசூல் செய்து கொண்டிருந்த ஒரு நபர் கிரிட்டிக்கலான சிச்சுவேஷன் ஏற்பட்டு மருத்துவமனையில் அட்மிட் செஞ்சிருக்கிறாங்க. ஆபரேஷன் நடந்து ஐசியூல இருக்கிறார். அவருக்கு இந்த நோன்பு நோற்பதற்குரிய பாக்கியத்தை அல்லாஹ் தந்தானா? ஏன் அல்லாஹ்வை நாம் மறக்க ஆரம்பிக்கிறோம்? அலட்சியமா? உலகத்திலே ஒவ்வொரு மனிதனும் செய்யக்கூடிய தவறுக்கெல்லாம் அல்லாஹ் பிடிக்க வேண்டும் என்று நாடினால் ஒரு உயிர் மிஞ்சுமா? யோசித்து பாருங்கள். அனுதினமும் நாம் அல்லாஹ் சொன்ன அனைத்து செயல்களையும் அல்லாஹ் சொன்னபடியே நாம் கட்டளைப்படியே வாழ்ந்து கொண்டிருக்கிறோமா? இல்லை. இரவு தொழுகையை பற்றி அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கிறார்கள், அஃதலு ஸலா பஅத ஸலாத்தி, கடமையான பஅதல் ஃபரீலா, கடமையான தொழுகைக்கு பிறகு மிக சிறப்பான தொழுகை என்றால் ஸலாத்துல் லைல், இரவு தொழுகை என்றார்கள். எவ்வளவு அலட்சியம் அதில்.
இஷா தொழுகை முடிந்த உடனே சென்றுகிறார்கள் வீட்டிற்கு. சிலர் இருக்கிறார்கள், இஷா தொழுகை வந்தால் இரவு தொழுகை தொழ வேண்டும் என்று நிர்பந்தித்து விடுவார்களோ என்று பள்ளிக்கு இஷாக்கே வர மாட்டாங்க. சரி, வீட்டுல போய் நான் தொழுகிறேன், அது தனி சிறப்பு இல்லைன்னு போறாங்களே, தொழுகிறாங்களா? இல்ல. இருபது ரக்காயத்தா எட்டு ரக்காயத்தான் சண்டை போட்டு கொண்ட அமல்களை எப்படி செய்ய வேண்டும் என்று யோசித்துக் கொண்டிருக்கிற ஒரு கூட்டம் இங்கே என்னமோ சண்டை போடுறாங்க, நமக்கு எதுக்கு அது வம்பு, நம்ம தான் இஷாவே தொழ மாட்டோமேன்னு உறங்குகிற ஒரு கூட்டமும் இருக்கிறது. இவ்வளவு பெரிய பாக்கியத்தை இழக்கிறோம் என்பதை தெரியாமலே அந்த மாதத்தை அடைந்து கொண்டிருக்கிறார்கள் முஸ்லிம்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த இரவு தொழுகையில் உள்ள வித்திரு இருக்கு பாருங்க, அந்த வித்திரை கூட எப்படி தொழுதிருக்கிறாங்க தெரியுமா? பாதி இரவு, நடு இரவு, கடைசி இரவு வரை தொழுதிருக்கிறாங்க. சில நேரங்களில் சஹர் நேரத்தை அடைகிற வரைக்கும் அவருடைய வித்திரு நீடிக்கும் என்று இருக்கிறது. ஒரு கட்டத்துல ரசூலுல்லாஹ் தூங்குறாங்க தொழுது, வித்திரு தொழுகாம. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா கேட்கிறார்கள், யா ரசூலல்லாஹ், தனாமு கப்லான் தூத்திர், வித்திரு தொழுகைக்கு முன்னாடியே தூங்குறீங்களே. இப்பெல்லாம் நம்ம வீட்டுல நம்ம பெண்மணி கேட்பாங்களா, என்ன வித்திரு தொழுகலையா? ஃபஜ்ர் தொழுகைனா கூட சரி விடுங்க தூங்கட்டும், ஏதோ களைப்பும் போல நினைப்போம் நம்ம. வித்திரு தொழுகை கேட்கிறாங்க ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா, அல்லாஹ்வுடைய தூதர் வித்திரு தொழுகாம தூங்குறீங்களே. தனாமு ஐனி வலா யனாமு கல்பி. ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, ஆயிஷாவே, என் உள்ளம் உறங்கவில்லை, கண்கள் தான் உறங்குகிறது. பிறகு மீண்டும் எழுந்து வித்திரை தொழுது விட்டு பாங்கு சொன்னவுடன் சுன்னத்தை தொழுது விட்டு பள்ளிக்கு போறாங்க ரசூலுல்லாஹ். அந்த வித்திரு தொழுகையினுடைய முக்கியத்துவத்தை கூட நபிகள் நாயகம் அவர்கள் அறிந்து வைத்து எப்படி தொழுதிருக்கிறார்கள் பாருங்கள். எத்துணை நபர்கள் நாம் வித்திரு தொழுகையை தொழுகிறோம். அப்ப இரவு தொழுகையும் நம்மளால தொழுக முடியல, வித்திரு தொழுகையும் நம்மளால தொழுக முடியல. ரெண்டையும் தொழுவதற்குண்டான வாய்ப்பாக ரமலான் மாதம் அடைந்தும் அதையும் நம்மளால் ஏற்படுத்தி பயன்படுத்திக் கொள்ள முடியவில்லை என்றால் நம்மை விட நஷ்டவாளி யார் இருக்கிறார்? அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தன்னுடைய திருமறை குர்ஆனிலே சொல்லி காட்டுகிறான், தத்தஜாஃபா ஜுனூபுஹும் அனல் மலாஜிஇ யதுஊன ரப்பஹும் கௌஃபன் வ தமஅன் வ மிம்மா ரஸக்னாஹும் யுன்ஃபிகூன். அவருடைய விழாப்புறங்கள் எல்லாம் இறைவனுடைய அச்சத்திற்காகவும் எதிர்பார்ப்பினாலும் படுக்கையிலிருந்து எழுந்து தொழுக ஆரம்பிப்பார்கள். வ மிம்மா ரஸக்னாஹும் யுன்ஃபிகூன், அவர்களுக்கு நாம் வழங்கியதிலிருந்து தர்மம் செய்வார்கள். சொல்லிவிட்டு அல்லாஹ் சொல்லுகிறான், ஃபலா தஅலமு நஃப்ஸு.
மா உக்ஃபிய லஹும் மின் குர்ரத்தி அயுன் ஜஸாஅம் பிமா கானு யஅமலூன். இப்படி செய்றாங்களே, இதனுடைய விளைவாக அவர்களுக்கென்று கண் குளிர்ச்சி ஏற்படுத்தக்கூடிய அளவிற்கு ஒரு ஜஸா கூலியை நாம் வைத்திருக்கிறோம். அதை அவர்கள் அறிய மாட்டார்கள். அல்லாஹ் என்ன சொல்றான் தெரியுமா? எனக்காக இரவு தொழுகையை தொழுகிறாய், எனக்காக உன் படுக்கையிலிருந்து எழுந்திருக்கிறாய், உறக்கத்தை விட்டு அல்லாஹ்விற்காக தொழுக நிற்கிறாய் அல்லவா, இதற்குண்டான கூலியை நான் வைத்திருக்கிறேன். எப்படிப்பட்ட கூலி தெரியுமா? குர்ரத்த அயுன், கண் குளிர்ச்சியை ஏற்படுத்தக்கூடிய அளவிற்கு இருக்கும். ஆனால் உங்களுக்கு தெரியாது. அல்லாஹ் சொன்னால் அது பொய்யாகுமா? சொர்க்கத்தில் கடைசி நபருக்கு வழங்கப்படுவதை பற்றி அல்லாஹ் சொல்லுகிறான். நீண்ட நெடிய சம்பவம். நரகத்தில் இருந்து கறுக்கப்பட்டவராக வெளியே வந்த உடனேயே மாவுல் ஹயாத், உயிரூட்டக்கூடிய தண்ணீரிலே முக்கி எடுத்து அல்லாஹ் சொர்க்கத்தில் அனுப்புகிறான். அந்த கடைசி கட்ட கடைசியாக அவர்தான். அவருக்குண்டான கூலியை பற்றி அல்லாஹ் சொல்லுகிற பொழுது, உலகமும் அதைவிட பத்து மடங்கும் உனக்கு இடம் இருக்குங்கிறானே. அல்லாஹ்விற்காக நோன்பு மாதத்தில் நோன்பு நோர்த்தி தௌபா செய்து அமல் செய்து திக்ரு செய்து கால் கடுக்க தொழுது அல்லாஹ்வை நோக்கி விரையக்கூடியவர்களுக்கு எவ்வளவு அருளை தருவான். அப்பேற்பட்ட ஒரு அருளை நான் அடைய போகிறேன் என்கிற வஹ்திசாபன் எதிர்பார்ப்பு இருக்கிறதா? குஃபிர லஹுமா கத்தம மின் தம்பி, நம்முடைய முன்பாவங்கள் மன்னிக்கப்படும் என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கிறார்கள். அதையும் மனதில் வையுங்கள். இந்த நோன்பு என்னுடைய வாழ்க்கைக்கு ஒரு இரண்டு பக்கங்களாக இருக்க வேண்டும். இதுவரைக்கும் நான் எப்படியோ இருந்தேன், எவ்வளவோ தவறுகளை செய்தேன், அல்லாஹ்வை மறந்தேன். இருந்தாலும் எனக்கு ஒரு வாய்ப்பாக அல்லாஹ் இதை தந்திருக்கிறான். இந்த ரமலான் மாதத்தை நான் அடைகிற பொழுது சஹரு நேரங்களில் அதிகமாக தௌபா செய்வேன். நேரம் கிடைக்கின்ற பொழுதெல்லாம் உறங்காமல். நிறைய நபர்கள் அப்படியே நோன்பை வேஸ்ட் ஆக்குவோம்ல. சிலர் என்ன செய்வாங்கன்னா சஹரு வச்சுட்டு சில பேர் ஃபஜ்ர் தொழுவாங்க, தொழ மாட்டாங்க. அதோடு படுத்தவர் தான் லுகருக்கு எந்திப்பார், லுகரை தொழுதுட்டு படுத்தவர் மக்ரிபுக்கு தான் எந்திப்பார், அசர் கூட மிஸ் ஆயிரும். இப்படி நம்முடைய உறக்கத்தினாலும் நம்முடைய நோன்பை வேஸ்டாக்கி விடக்கூடாது. இயலாமல் என்பது அது தனி. நோன்பில் உள்ள ஒவ்வொரு நிமிடமும் அல்லாஹ் நோன்பை பற்றி சொல்லுகிற பொழுது நான் அஜிசிபி, நான் அதற்கு கூலி வழங்குகிறேன் என்கிறான். இறைவனே முன் வந்து எனக்காக நோன்பு நோர்த்தாயே, உனக்கென்று ஒரு சொர்க்கம் இருக்கு, நோன்பாளிக்குன்னு ஒரு சொர்க்கம் இருக்குல்ல, அதுல அனுப்பி அவர்களுக்கென்று ஒரு சிறப்பான கூலி.
எவ்வளவு பாக்கியம் பாருங்க. ஒரு நார்மல் சொர்க்கத்தை பத்தி அல்லாஹ் சொல்லுகிற பொழுது கட்டிலே சாய்ந்து படுத்து கிடப்பார்கள், குவளைகளை மாற்றிக் கொள்வார்கள், சிறுவர்கள் பணிவிடை செய்ய சுற்றி வருவார்கள், உயர்ந்த மாளிகைகள் இருக்கும், அவர்களுக்கென்ற துணைவிகள் இருப்பார்கள், அவர்களுக்கு விரும்பியதையெல்லாம் நாம் கொடுப்போம், தேனாறு பலா பாலாறு மதாரெல்லாம் ஓடிக்கொண்டிருக்கும் என்று இறைவன் பேசுகிறான். ஒரு நார்மல் மனிதனுக்கு இவ்வளவு கிடைக்கும் என்றால் அந்த மாதத்தை உணர்தலோடு கண்ணீர் மடித்து தௌபாக்களை கேட்டு அல்லாஹ்விடத்தில் சரணடைந்தவனுக்கு எவ்வளவு பாக்கியம் கிடைக்கும். அந்த எதிர்பார்ப்பு நம்மிடத்தில் இருக்கிறதா? நோன்பை அடைய போகிறோம், இதுவரைக்கும் தப்பு செஞ்சுட்டேன், இனிமே செய்ய மாட்டேன், என் தவறுகளை கழிப்பதற்குண்டான கேடயம் அது என்று உள்ளே நுழைந்தோம் என்றால் குஃபிர லஹு மா கத்தம மின் தம்பி, நம்முடைய முன்பாவங்கள் மன்னிக்கப்படும். எனவே மனதில் வைத்துக் கொள்ளுங்கள், நாம் இம்மாதத்தை அடைய இருக்கிறோம் இன்ஷா அல்லாஹ். இதை நாம் வீணடித்து விடக் கூடாது. மூக்கு மண்ணை கவட்டும் நாங்கள் ரசூலுல்லாஹ். அல்லாஹ்வுடைய தூதரை யார் நோன்பு மாதம் அடைந்தும் எவனுடைய பாவங்கள் மன்னிக்கப்படவில்லையோ, பெரிய பாக்கியம் பாது. நீ என்ன பாவம் செஞ்சாலும் சரி, நோன்பு வச்சுட்டியா, நோம்புல தொழுதியா, நோம்புல தர்மம் செஞ்சியா, நோம்புல திக்ரு செஞ்சியா, நோம்புல துவா கேட்டியா, அதெல்லாம் தனி கூலி. அப்படி பயன்படுத்தாதவன் நாசமா போட்டு நாங்க ரசூலுல்லாஹ். அந்த நாசம் அடைந்தவர்களாக நாம் இருக்க கூடாது. இறைவனுடைய மாபெரும் அருளை புரிய வேண்டும். எத்தனையோ நபர்கள் இதை அடைய வேண்டும் என்று நினைத்தவர்கள் இந்த மாதத்தை அடையவில்லை. அல்லாஹ் நமக்கு கொடுக்க போகிறான். இதை சரியான முறையில் நான் பயன்படுத்துவேன், என் இரவு தொழுகைகளை பேணிக் கொள்வேன், சகர நேரங்களில் தௌபா கேட்பேன், சுஜூதுகளிலும் கையேந்தியும் அல்லாஹ்விடத்தில் சரணடையுங்கள். கண்ணீரை மடித்து யா அல்லாஹ் உன்னை தவிர என் பாவங்களை மன்னிப்பவன் யாரும் கிடையாது. அல்லாஹ்வை விட இரக்கமுடையவன் இந்த உலகத்தில் எவனாவது உண்டா? கஃபூருர் ரஹீம், மன்னிக்க கூடிய இரக்கமுடையவன் அல்லாஹ். அப்பேற்பட்ட ஒரு பாக்கியமானவன் நிச்சயமாக நம்முடைய பாவங்களை மன்னிப்பான். இதை ஒரு அருமையான வாய்ப்பாக பயன்படுத்தி கொண்டு இந்த எதிர்பார்ப்போடு ரமலான் மாதத்தை அடைகிறோம் என்று நினைத்தாலே அல்லாஹ் நன்மையை தந்துருவான். ரசூலுல்லாஹ்வுடைய உம்மத்துக்கு மிகப்பெரிய சிறப்பே இதுதான். நன்மையை செய்ய நாடிட்டீங்கனாலே நன்மை. இப்படி எல்லாம் இருக்கிறதா? வானத்துடைய வாசல் திறக்கப்படுகிறதா? அப்படி என்றால் அந்த ரமலான் மாதத்தை நான் நிச்சயமாக சரியான முறையில் செலவிடுவேன் என்று நிய்யத்திருந்தால் அந்த நிய்யத்திற்கே அல்லாஹ் நன்மையை கொடுத்துருவான். அவ்வளவு பெரிய பாக்கியம் பெற்றவர்கள் நாம்.
இதையெல்லாம் உணர்ந்தவர்களாக உண்மையான ஈமானோடும் எதிர்பார்ப்போடும் ரமலான் மாதத்தை அடைந்தோம் என்றால் இன்ஷா அல்லாஹ் நாளை மறுமை நாளிலே நோன்பாளிகளுக்கு உண்டான சொர்க்கத்தில் அல்லாஹ் நம்மை நுழைவிப்பான். அத்தகைய ஒரு சொர்க்கவாதிகளாகவும் பாவங்கள் மன்னிக்கப்பட்டவர்களாகவும் அமல்களில் இன்றைக்கும் நிலைத்து நீடித்திருக்கக்கூடிய பாக்கியம் பெற்றவர்களாகவும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம் அனைவரையும் ஆக்குவானா என்று கூறி என்னுடைய உரையை நிறைவு செய்கிறேன். அல்ஹம்துலில்லாஹ். கண்ணியம் நிறைந்த எல்லாம் அல்ல ஏக இறைவனின் நல்லடியார்களே, இந்த ரமலான் மாதம் என்பது நாம் நினைப்பதை போன்ற பன்னிரண்டு மாதங்களில் சாதாரணமான ஒரு மாதம் என்பது கிடையாது. அல்லாஹ்வின் புறத்திலும் நபிகளாரின் புறத்திலும் மிகப்பெரிய ஒரு சிறப்பிற்குரியதாக ஆக்கப்பட்ட மாதம். எனவே அதை உணர்தலோடு, பேணுதலோடு, அதிக அதிகமாக அமல்களோடு, அதிக அதிகமாக தௌபாக்களோடு அதை நாம் கழிக்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்துக் கொண்டு ஒரு சில அறிவிப்புகளோடு நிறைவு செய்து கொள்கிறேன். இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய வாரத்திலிருந்து ஜும்மாவினுடைய நேரம் மாற்றப்படுகிறது. பன்னிரெண்டே முக்கா பன்னெண்டே முக்காவிலிருந்து ஒன்னே கால் வரைக்கும் ஜும்மா நடைபெறும், பள்ளிக்கூடம் இருப்பதினால், எக்ஸாம் நடக்கிறதுனால. அதே போன்று நோன்பு கஞ்சி இன்ஷா அல்லாஹ் ரமலான் மாசத்துல விநியோகம் சரியாக அசர் வக்து முடிந்த உடனேயே உள்கஞ்சி ஊத்துவாங்க, வாங்குறவங்க வாங்கிக்கங்க. இஃப்தாரும் மக்களுக்காக இங்கே பள்ளிவாசல் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. அதே போன்று கஞ்சிக்குண்டான பொருளாதாரம் தரக்கூடியவர்கள் உங்களுடைய பொருளாதாரத்தை நிர்வாகிகளிடம் கொடுத்து ரசீதை பெற்றுக் கொள்ளுங்கள். மீதமுள்ள தொகை இருந்தால் மார்க்கம் மற்றும் நிர்வாக பணிகளுக்காக அவர்கள் செலவு செய்து கொள்வார்கள். ஏழைகளுக்கு உணவளிப்போம் என்கிற திட்டம் இதுவரை நடந்து கொண்டிருந்தது. அந்த சாப்பாடு கொடுக்கிறது அது ரமலான் மாதம் வருவதனால் நிறுத்தி வைத்து, நிறுத்தி வைக்கப்பட்டதற்கு பிறகு எவ்வளவு மீத தொகை இருந்ததோ அதை ஆயிரம் ரூபாய் பொருள் மதிப்பாக கிட்டத்தட்ட ஐம்பது ஏழை குடும்பங்களுக்கு வழங்கியிருக்கிறார்கள் என்பதையும் தகவலாக சொல்லிக்கொண்டு என்னுடைய இந்த ஜும்மாவினுடைய உரையை நிறைவு செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.